கேளம்பாக்கத்தில் அடிக்கடி மின்வெட்டால் மக்கள் கடும் அவதி. மின்வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்ட பொதுமக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கேளம்பாக்கம் பகுதியில் அடிக்கடி மின்வெட்டை கண்டித்தும் முறையாக மின்சாரம் வழங்க வலியுறுத்தியும் பொதுமக்கள் மின்வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு புகார் மனு அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்போரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கேளம்பாக்கம் ஊராட்சியில் தொடர்ச்சியான மின்வெட்டு மற்றும் அடிக்கடி மின் தடை இருந்து வருவதால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். மேலும் வீட்டில் உபயோகிக்கப்படும் மின் சாதன பொருட்களும் பழுதடைகிறது. இதனால் கேளம்பாக்கம் துணை மின் நிலைய அலுவலகத்தை கேளம்பாக்கம் வியாபாரிகள் சங்கத்தினர், குடியிருப்பு சங்கத்தினர் மற்றும் பொதுமக்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்தனர். மேலும் முறையான மின்தடை அறிவிப்பு இல்லாமல் அடிக்கடி மின்தடை ஏற்படுகிறது. தெருக்களில் மின் கம்பம் பழுது ஏற்பட்டுள்ளது. மக்கள் தொகைக்கு ஏற்ப முப்பத்தி மூன்று கேவியை நூற்று பத்து கேவியாக தரம் உயர்த்தும் பணி கிடப்பில் உள்ளது என மக்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை தெரிவித்து மின்வாரிய அதிகாரிகளிடம் மக்கள் வாக்குவாதம் செய்தனர். அப்போது கேளம்பாக்கம் போலீசார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.